வணக்கம்.
வணக்கம் மேடம்.
என்ன பலத்த யோசனையில் இருக்கிறா போலடா. கப்பலில் கொண்டு போச்சோம், தலையில் கையை வச்சு கொண்டு இருக்கிறா.
ஓ, ஒரு சின்ன பிரச்சனை வந்து
என்ன பிரச்சனை? குடும்ப பிரச்சனையோ இல்லாட்டி வீட்டு பிரச்சனையோ இல்லை நாட்டு பிரச்சனையோ? உனக்கு ஒரு பிரச்சனையெல்லாம் வாங்குற வேலை இருக்குது. என்ன பிரச்சனை சொல்லுங்க கேட்போம். ஆட்ட பக்கத்துக்கு இருக்குது கதையாண்டு. என்ன பிரச்சனை?
அதாடா அந்த எங்கட பக்கத்து வீட்டு தேவையக்கா ஒரு கார் ஒன்று வாங்கினவா.
ஓகே.
அவ கூட்டி கொண்டு போய் காட்டினவா என்ன.
ஓகே.
இப்போ நான் போய் பார்த்துட்டு நல்ல கார் தான் வாங்கியிருக்கிறேன். நான் சும்மா சும்மா சொன்னேன், இப்படி நீங்கள் அவுடியில் வாங்கியிருக்கலாம், புது மாடலில் வந்திருக்குன்னு சொல்லி சும்மா தான் நார்மலாக தான் கதைச்சேன் நான்.
ஓகே.
அவக்கு அந்த கதை பிடிக்கல போலக்கு கோவம் வந்துட்டு அப்புறம் அப்படியே வாய வார்த்தை வந்து பெரிய பிரச்சனையாக போச்சு.
ஆஹா. இப்போ என்ன கார் கார் மாற்றி நீங்கள் வாங்கியிருக்கலாம்னு சொன்னதுக்காண்டி பிரச்சனை வந்திருக்கு.
பிரச்சனையாக போச்சு.
அப்போ நீங்கள் இதிலேருந்து என்ன யோசிக்கணும்? அவை அவை அவைன்ற வசதிக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கணும்.
ம்.
சரியோ? அப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு விருப்பமானது அவைக்கு திணிக்க இயலாது.
யா.
அவைக்கு வந்து நீங்கள் வந்து இந்த ஃப்ரீ அட்வைஸ் அது வந்து உலகத்தில் இப்போ எல்லாருக்கும் பிடிக்காது.
ம்.
ஏன்னு சொன்னால் எல்லாருக்கும் இப்போ எல்லாம் தெரியும்.
அது சரியா.
ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரியும் தெரியாதுன்னு சொல்லி ஒருத்தரும் ஒன்றும் இல்லை. இப்போ சின்ன குஞ்சில இருந்து பெரிய கிழட்டு புள்ளையிலிருந்து ஒன்றும் தெரியாதுன்ட்டு இல்லை. நாங்கள் எதுவும் சொல்ல போனால் ஓ எனக்கு தெரியும், ஓ எனக்கு தெரியும் ஒன்று சொல்ல போய்க்கள் எங்களுக்கு செருப்பால் அடித்த மாதிரி இருக்கும்.
ம். யா.
அதை விட யாரும் என்னவும் கேட்டால் மாத்திரம் இந்த அட்வைஸ்களை பண்ணுங்க.
ஓ.
தேவையில்லாமல் பண்ணி போட்டு எங்கிட்ட நாங்கள் பொல்லை கொடுத்து நாங்களே அடி வாங்குற மாதிரி அதுகளை செய்யாத.
ஆ, அதுவும் சரிதான்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்தோம். ஏன் சும்மா ஊர் பிரச்சனையில் வம்புக்கு வேண்டுவான்? உலகத்தில் நாங்களுக்கு வீட்டில் நியாயமான பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை நாங்கள் பார்ப்போம்.
இனிமேல் இந்த இந்த வேலைக்கு போகிறதே இல்லை. இனிமேல் யார் என்ன எதுனாலும் முக்கிய நல்ல வடிவாக இருக்குன்னு சொல்லி போட்டு வர வேண்டியதான்.
அது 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 நல்ல நல்ல விஷயம்.
அது பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லாத
யா இல்லாட்டி அவை கேட்டால் என்ன மாதிரி கௌரி இது நல்லா இருக்கா, இல்லாட்டி இதை விட வேறு ஒரு சாய்ஸ் இருக்கா நீங்கள் சொல்லுங்கோ என்று சொல்லி அவை கேட்டுச்சு நம்மளோட சொல்லி சொன்னால் அது வரவேற்கத்தக்கது. நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி சொல்லலாம்.
நாங்களும் இப்போ
இல்லை தான் இதுதான் அண்டு அவைய வந்து ஒரு மைண்டில் அதை செட் ஆகி அண்டு ஃபிக்ஸ் பண்ணிச்சு நம்ம சொன்னால் அப்புறம் நாங்கள் என்ன சொன்னாலும் எடுக்காது.
ம்
அது அக்காவாக இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஒன்று தான்.
இப்போ நாங்களும் ஏதாவது சாமான் வாங்க போனால் ஆரஞ்சு வடிவம் ஆரஞ்சு வசதிக்கு ஏற்ற மாதிரி தானே வாங்குறோம். அதே மாதிரி தானே மற்ற நான் அதில் யோசிக்காமல் நான் சும்மா சாதாரணமாக தான் சொன்னேன். அவளுக்கு பெரிய சரியான கோபம் வந்துட்டு.
அவள் அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் தானே, அதான் நீங்கள் கதைச்சது கொஞ்சம் தாக்கிட்டு போலடா.
ஆமாம்.
ஓகே ஓகே, அப்புறம் நாளைக்கு எடுத்து காய்ச்சி மன்னிப்பு கேட்டீங்கன்னா அக்கா நீங்கள் உங்களோட சாய்ஸ் ஓகே நல்லா இருக்கான்னு சொன்னீங்கன்னு சொன்னால் ரைட்டு ரைட்டு. பெண்களோட பிரச்சனையில் வந்து ஆண்கள் தலை போடக்கூடாது.
யா.
நீங்களே அதை சமாளித்து போட்டு நாளைக்கு சிரித்து கதைங்க.
ஓ
ஓகே
ஏ அப்படி தான் செய்யணுமோ?
சரி, ஓகே.
ஆ, நாளை ஃபோன் எடுத்து கதைக்கிறேன். ஓகே, வேறு என்ன டீ குடிக்கிறியாடா?
தந்தா குடிக்கலாம். ஊர் கோப்பியான்னு சொன்னால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே சரியா.
வேலை கலப்பு முடியும்.
ரைட்டு, ஓகே, டீ ஊற்றி தரேன்.
ஓகே,
Tamil Sudar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை மையமாக கொண்டு ஒரு சின்ன நாடகம் ஒன்று நடிச்சிருக்கிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கோ, அந்த பெல் பட்டனை அமர்த்தி விடுங்கோ.
மீண்டும் உங்களை இன்னும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் கௌரி.
உங்கள் தீபன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.